அனைவருக்கும் நமஸ்காரம். துலாம் ராசி நேயர்கள் மிக அற்புதமான நட்பு வட்டங்கள், அதாவது இதுநாள் வரை இவரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அந்த சந்திப்புகள் அத்தனையும் ஈடேறும். ஆனால் ஈடேறுவதற்கு சற்று தாமதமாக இருக்கும். துலாம் ராசிக்கு எண்ணங்கள் ஈடேறுவதற்கு சற்று காலதாமதம். அதாவது காலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் தான் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஆனால் அந்த இடத்துல பொறுமை கூட உங்களுடைய ஏதாவது ஒரு கைப்பொருள் எடுத்து போனால் அந்த எண்ணங்கள் கூடும். அல்லது எப்படி சொல்லுவோம், சீக்கிரமாக போய் பார்க்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கோ அல்லது அங்கே இருக்க காவலாளிக்கோ அல்லது அவர்களுக்கு யாரை பார்க்க வேண்டும் என்கிறீர்களோ அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை வாங்கி கொண்டு செல்லுங்கள். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமும் புதுமுகமும் அற்புதமாக இருக்கும். அந்த அற்புதங்கள் உங்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கும். எப்படி? அவசரப்படாதீர்களே அத்தனையுமே. ஏனென்றால் அவசரம் உங்களுக்கு ஆபத்தை தரும். அதனால் பொறுமை, பொறுமை. ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்யுங்கள். அல்லது ஒரு முறைக்கு இருமுறை ஏனும் அந்த யாரை சந்திக்க போகிறீர்களோ அந்த நபரிடம் பேசிவிட்டு செல்லுங்கள். ஏனென்றால் காலம் உங்களுக்கு கால தாமதமாக இருக்கும் என்பதனால் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்கள். ஆனால் உறவுகள், புதிய நண்பர்கள், வானளாவிய இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அல்லது உச்சப்பட்ட நட்புகள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நட்புகளால் பெருமை அடையும் துலாம். ஆனால் அதற்கு அவசியம் பொறுமை அவசியம், பொறுமை அவசியம். இதற்கு ஒரு பரிகாரமாக அவர்களுக்கு யாரை பார்க்க போகிறீர்களோ அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அப்பொருளை வாங்கி கொண்டு செல்லுங்கள். உங்கள் எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறும். நன்றி, நமஸ்காரம். துலாம் ராசி நேயர்கள் மீண்டும் ஒரு இப்போ வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்க அப்ளிகேஷன் போடுங்க. வெளி மாநிலத்தில் படிக்க வேண்டும் என்றால் இப்பொழுது அப்ளிகேஷன் போடுங்க அல்லது அக்ரிமெண்ட் போடுங்க. உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள், கனவு திட்டங்கள், வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கணுமா, எதுவாக இருந்தாலும் இப்பொழுது அக்ரிமெண்ட்டுக்கு சைன் பண்ணுங்க. உங்களுடைய கையெழுத்து உங்கள் வாழ்க்கையினுடைய தலையெழுத்து. ஆனால் பிறருக்கு ஜாமீன் மட்டும் போட்டு விடாதீர்கள். எல்லா பலமும் உங்களுடைய சுய பலத்துக்கோ சுய நன்மைக்கு செயல்படுத்துங்கள். பிறருக்காக என்னாலும் இப்பொழுது கையெழுத்திடாதீர்கள். யாரேனும் பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து இட்டு பணம் வாங்காதீர்கள். சுய உழைப்பிற்கு, சுய பலத்திற்கு, சுய லாபத்திற்கு மட்டுமே அடித்தளம் போடுங்கள். உங்கள் வாழ்க்கை மேம்படும். நன்றி, நமஸ்காரம்.